புதுக்கோட்டை மாவட்டத்தில் தொடரும் நியாய விலைக்கடை அநியாயங்களை கண்டித்து தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி நடத்தும் கண்டன ஆர்ப்பாட்டம் MAJ Yusuf ராஜா மாவட்ட செயலாளர் தலைமையில் 26/7/2024 மாலை 5 மணியளவில் சின்னப்பா பூங்காவில் நடைபெற்றது. இதில் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் மற்றும் பொதுமக்களும்
மறுக்காதே, மறுக்காதே, தமிழக அரசே மறுக்காதே. ஓட்டு போட்ட மக்களுக்கு, ஓட்டு போட்ட மக்களுக்கு ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
அன்பார்ந்தவர்களே,
கொடியை தூக்கி விட்டீங்கப்பா.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, ஏழை மக்களை வஞ்சிக்காதே, ஏழை மக்களை வஞ்சிக்காதே, வழங்கிடு, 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 வழங்கிடு. ஏழை மக்களுக்கு கொடுக்க வேண்டிய, ஏழை மக்களுக்கு வாங்க போனா அரிசி பருப்பு வாங்க போனா அரிசி மட்டும் கொடுக்க என்ன ஆச்சுன்னு கேட்டா, பருப்பு என்ன ஆச்சுன்னு கேட்டா, ரேஷன் கடையில் காத்திருந்தா, ரேஷன் கடையில் காத்திருந்தா, எங்க பொழப்பு என்னாகும், எங்க பொழப்பு என்னாகும்? வழங்கிடு, வெல்லட்டும், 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 தமஜக போராட்டம், மக்களுக்கான போராட்டம், வெல்லட்டும், வெல்லட்டும். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, ஏழை மக்களை வஞ்சிக்காதே, ஏழை.
நடக்கக்கூடிய அநீதிகளையும் அக்கிரமங்களையும் கண்டித்து தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நியாயம் கேட்கும் கண்டன போராட்டம். இந்த போராட்டத்திற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய SDP கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் சலாவுதீன் அவர்களையும் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் அப்துல் கனி அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்வினிலே பங்கேற்றிருக்கக்கூடிய காங்கிரஸ் கமிட்டியினுடைய பொறுப்பாளர் திருவரங்குளம் ராசிக் அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள்.
குஜராத்திலே இறக்கி அங்கே விநியோகித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை கேட்பதற்கு ஒரு அரசு அதிகாரிகள் கூட தெம்பில்லாதவர்களாக இருக்கின்றார்கள்.
இன்னைக்கு இந்த திராவிட மாடல் அரசு இருப்பது மிகுந்த வேதனைக்குரிய விஷயம். அதே போல் புதுக்கோட்டை உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அடிப்படை வசதியற்ற ஒரு புதுக்கோட்டை இன்றைக்கு மாநகராட்சி என்று அறிவித்து புதுக்கோட்டை மக்கள் இன்றைக்கு விலைவாசி உயர்வினால் இன்றைக்கு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த மக்களை மீண்டும் வரிகளை உயர்த்துவதற்காக ஒரு மூல காரணமாக இன்றைக்கு மாநகராட்சி என்று அறிவித்து அந்த மாநகராட்சிக்குள் இன்றைக்கு 11 ஊராட்சிகளை இன்றைக்கு இணைத்து இருக்கின்றார்கள். அந்த 11 ஊராட்சிக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய 10,000க்கு மேற்பட்ட இன்றைக்கு அங்கே 100 நாள் வேலை திட்டத்தின் மூலம் பயனடைந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏழைகளுடைய அந்த வேலைவாய்ப்பை ஒட்டுமொத்தமாக நிர்மூலமாக்கக்கூடிய வேலையை இன்றைக்கு தமிழக அரசு செய்திருக்கின்றது. அது மாத்திரமல்ல, புதுக்கோட்டையில் மாத்திரமல்ல, இன்னும் சேலம், ஏற்காடு, ஊட்டி போன்ற பல்வேறு பகுதியில் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அதாவது உலகமயமாக்கல் என்று சொல்லக்கூடிய பொருளாதார மண்டலம் என்று சொல்லக்கூடிய ஒரு திட்டத்தை கிராமங்களை அழித்து, அதாவது ஊராட்சிகளை கிராமங்களை அழித்து நகரமயமாக்கல் திட்டத்தை நோக்கி இன்றைக்கு தமிழக அரசு நகர்வது என்பது மிகப்பெரிய ஒரு ஆபத்துக்குரிய விஷயம்.